இது வந்து ஐபிடிவி பாக்ஸ்ன்றது. இப்போ இன்டர்நெட்டுக்குள்ளால டிவி சேனல்ஸ் பார்க்குறது, தமிழ் சேனல்கள் பார்க்குறது.
இந்த தமிழ் சேனல் ஓகே, எத்தனை சேனல் இருக்குது?
ஸோ இது வந்து எப்படின்னு சொன்னால், இது எல்லா சேனலும் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10,000 சேனல்ஸ் வரும்.
குறிப்பாக சொல்லப்போனால் இது ஸ்காப்ரோ கனடான்றதை விட யாழ்ப்பாணம் என்று சொல்லலாம். எங்களோட யாழ்ப்பாண ஒரு நகர பகுதிக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் ஆகிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கேன்.
இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வரும், முன்னுக்கும் பின்னுக்கும் கேமரா சிஸ்டம் வர்றது.
இப்போ லேப்டாப் இருக்குது. இப்போ நீங்கள் வெளியில் போய் ஒரு லேப்டாப் வாங்கணும்னு சொன்னால் சரியான கொஞ்சம் விலை வந்து கூடுதலாக இருக்கும். ஓகே, இப்போ இதை தாண்டி இப்போ இங்கே வந்தால் என்ன நினைப்பேன் நாங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ ஃபோன் சார்ஜர் அது எல்லா ஃபோன் சார்ஜர் எல்லாமே வாங்கிக்கொள்ளும்.
எல்லா ஃபோன் சார்ஜஸும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்க
ஓகே, வேறு என்ன இருக்குது உங்கள்கிட்ட? இப்போ நீங்கள் வந்து இந்த மஜஸ்டிக் மாலுக்குள்ளே வந்து A5 unit A5ல இருக்கிற ஐடெக் மொபைலுக்கு வாங்குவோம்.
unit A5
ஆப்பிள் வாட்ச் வாங்கணும்னு சொன்னால் கொஞ்சம் விலை வந்து கூடுதலாக இருக்கும். இது வந்து $50 இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கலாம். வணக்கம், நான் சார். நான் வந்து இன்றைக்கி எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் கனடாவில் ஸ்காப்ரோன்ற இடத்துல இருக்கக்கூடிய, குறிப்பாக சொல்லப்போனால் இது ஸ்காப்ரோ கனடான்றதை விட யாழ்ப்பாணம் என்று சொல்லலாம். எங்களோட யாழ்ப்பாண ஒரு நகர பகுதிக்குள்ளே போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் ஆகிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். எங்கே உங்களுக்கு விளங்கியிருக்கும் மஜஸ்டிக் மாலுக்கு தான் வந்திருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு இப்போ இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களை வச்சு இங்கே வந்து கடைகளோட பேர் இருக்கும். காலி வீதி, குரும்பசிட்டி வீதி, யாழ்ப்பாண வீதி, கண்டி வீதி, அப்படி இப்படின்னு சொல்லி கொழும்புத்துறை வீதி, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய ஒவ்வொருத்தவங்க கடை வச்சுக்கிறவங்க வந்து ஒவ்வொரு ஒரு பேர் போட்டு வச்சுருக்காங்க. இன்றைக்கு நான் என்னத்துக்காக நீங்கள் வந்தாங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 56 கிலோமீட்டர் பயணம் செய்து ஒரு மொபைல் ஷாப்புக்கு தான் வந்திருக்கேன். ஏன்னு சொன்னால் என்னுடைய ஃபோனுக்கு வந்து டெம்பர்ட் ஓட்டணும், கனகாலமாக டெம்பர்ட் ஓட்டணும், அது அந்த அளவிலாகும். மற்றது நான் வந்த கடையில் வந்து 2-3 ஆஃபர் எல்லாம் வந்து போக போகுதான். ஸோ அதை பற்றியும் வந்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு சொன்னால் ஃபோன் வந்து முந்தி வந்து சொல்வார்கள் இது வந்து அத்தியாவசியம் இல்லையென்று. இப்போ ஃபோனுன்றது வந்து அத்தியாவசியமாக மாறிவிட்டது. என்னென்னு சொன்னால் ஃபோன் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. எங்கே போகிறண்டாலும் என்ன செய்கிறண்டாலும் ஃபோனுன்றது கட்டாயமானம். அப்படி இருக்க வந்து ஃபோன் வந்து பழுதாகிறது கூடுதலாக இருக்கும். மற்றது ஃபோனுக்கான நெட்ஒர்க் அது இதுன்னு சொல்லி நிறைய ஃபோனுக்கு அக்சசரிஸ் அது இதுன்னு சொல்லி பல்வேறுபட்ட தேவைகள் இருக்கும் ஃபோன் யூசர்ஸ் எல்லாருக்குமே. ஸோ அவர்களுக்கெல்லாம் இந்த வீடியோ வந்து பிரயோசனமாக இருக்கும். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணிடுங்க. ஓகே, வாங்க போகலாம். சரி, இப்போ என்னுடைய ஃபோனுக்கு டெம்பர்ட் ஓட்டுறதுக்கு எங்கே வந்திருக்கேன்னு சொன்னால் மஜஸ்டிக் மாலுக்குள்ளே இருக்கக்கூடிய யூனிட் A5 என்ற இந்த இடத்துல இருக்கக்கூடிய iTech mobile and computer repair and phone இந்த வங்கட கடைக்கு தான் வந்திருக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக இந்த காலி வீதி மற்றது குறும்பு சிட்டி வீதி என்று போர்ட் போட்டிருக்கு. இந்த லொக்கேஷனுக்கு வந்து A5 unit வந்தீங்கன்னு சொன்னால் ஐடெக் மொபைல் வடியாக பாருங்க. இங்கே வந்து இப்போ போய் நான் வந்து இந்த ஃபோனுக்கு டெம்பர்ட் ஓட்ட போகிறேன். அதோட இங்கே வந்து என்னென்ன ஆஃபர் எல்லாம் போகுதுன்றதை வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்ள போகிறோம். நிறைய பேருக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க உள்ளுக்குள்ளே வந்து என்னென்ன இருக்குது, என்னென்ன இவங்க செய்கிறவங்க, என்னென்ன சர்வீஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாம் வந்து கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. வணக்கம் அண்ணா, ஐடெக் மொபைலுக்கு வந்திருக்கிறோம். முதல்ல வந்து இந்த ஃபோன் 12 ப்ரோக்கு வந்து டெம்பர்ட் ஓட்டணும்.
சொல்லுங்கள். இருக்குண்ணா டெம்பர். யா,
ஓகே, மற்றது இப்போ உங்களோட கடையில் வந்து என்னென்ன ஆஃபர் எல்லாம் போகுதுன்றது தெரிஞ்சுக்கொள்வோம். முதல்ல டெம்பர்ட் ஓட்டுவோமா?
டெம்பர் ஓட்டுவோம். யா,
யா, டெம்பர்ட் ஓட்டுவோம்.
ஃபோன் சரியான ஊட்டியாக போயிடுச்சு.
க்ளீன் பண்ணி விடுவோம்.
இப்போ என்னென்ன சர்வீஸ் வந்து நீங்கள் செய்கிறது?
இப்போ நாங்கள் வந்து செல்ஃபோன்ஸ் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், மற்றது கம்ப்யூட்டர்ஸ் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ், மற்றது தமிழ் IPTV boxes விற்கிறது, மற்றது ஐஃபோன் அக்சசரிஸ், மற்றது ஃபோன்ஸ் அக்சசரிஸ், டெம்பர் கிளாஸ் cases, மற்றது அனைத்து விதமான இது கம்ப்யூட்டர் அக்சசரிஸ் எல்லாம் செய்கிறது.
ஓகே. ம். ஓகே. எல்லாமே செய்கிறது. எல்லாமே டீட்டெயில்ஸாக பார்ப்போம். டிஸ்பிளேல டேமேஜ் இருக்கும். canada கல் வழக்கு மேலே எல்லாம் விழுந்தது. ஒரு இருக்கு போலாம் இருக்குன்னு. அப்படியா? டக்குன்னு ஒட்டி நீ. ஓகே. ஃபோனுக்கு வந்து இப்போ டெம்பர்ட் வந்து ஒட்டியாச்சு. ஓகே, நான் இப்போ கடையில் வந்து இப்போ என்னென்ன ஆஃபர் போகுது
ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் சாம்சங் A06 phone இருக்குது தானே, இந்த ஃபோன்
பார்ப்போம். ஓகே.
இது வழமையாக வந்து 150 ரூபாய்க்கு போகிறது, $150 $50 போகிறது.
இப்போ $150. ஓகே.
இதை வந்து நாங்கள் வர மார்ச் 22ஆம் தேதி வரைக்கும் $100 கொடுக்குறோம்.
மார்ச் 22 மட்டும்.
மட்டும் $100 கொடுக்குறோம்.
ஓகே. நீங்கள் இந்த ஃபோன் வந்து இப்போ நார்மலாக இந்த ஃபோன் யூஸ் பண்ணுறார்கள், நார்மல் ஃபோன் யூஸ் பண்ணுற ஆண்ட்ராய்ட் ஃபோன் யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறார்கள், $100 இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது வெளியில் வாங்குறேன்னு சொன்னால் $150 வரும்.
$150 வரும்.
இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் $150 வந்து நீங்கள் சர்வ் பண்ணி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வேறு ஏதாவது?
மற்றது பார்த்தீங்கன்னா எங்களோட கார் ஹோல்டர்ஸ்,
ஓகே, பார்ப்போம். கார் ஹோல்டர்,
கார் ஹோல்டர்ஸ் வந்து இப்போ கணக்கு பேர் ஊபர் ஓடுறாக்கள் யூஸ் பண்ணினோம்.
ஊபர் ஓடுறாக்கள். மற்றது ஊபர் ஓடுறாக்கள் என்ன, canada வில் கார் ஓடுறா கட்டாயம் எல்லா காருக்கே வந்து கார் ஹோல்டர் வேணும் என்ன?
கட்டாயம் தேவை, கட்டாயம் தேவை, கார் கட்டாயம் வேணும்.
ஏன்னா எல்லாருக்குமே வந்து புது புதுசு புது புது இடங்கள் வரும் என்ன, அந்த ஒரு தான். இது எவ்வளோ கொடுக்குறீங்க?
இது நாங்கள் $10 கொடுக்குறோம்.
அது $10க்கு கார் ஹோல்டர் இருக்குது, வந்து வாங்கலாம் நீங்கள்.
இப்போ $10 கொடுத்துருக்குறோம்.
வேறு ஏதாவது?
மற்ற USB drive 64 GB Kingston USB drive.
Okay.
இது வழமையாக நீங்கள் அமேசான்லாம் பார்த்தீங்கன்னா $15 போகிறது ப்ளஸ் டேக்ஸ் அமேசானில் $15.
$15. ஓகே.
இது வந்து நாங்கள் $8 கொடுக்குறோம்.
$8க்கு.
$8 இப்போ கொடுத்துட்டுருக்குறோம் கிங்ஸ்டன் மெமரி.
ஏ ஓகே, வேறு
மற்றது பார்த்தீங்கன்னா இது ஃபோன் ரிப்பேர் எல்லாம் செய்கிறது.
வேறு ஃபோன் ரிப்பேர் எல்லாம் செய்கிறதா என்ன? கம்ப்யூட்டரும் செய்கிறதா?
கம்ப்யூட்டர் ஃபோன் ரிப்பேர்ஸ் இல்லை, உடனே ஒரு ஃபோன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 மினிட்ஸில் ஸ்க்ரீன் ப்ராப்ளம்ஸ், டிஸ்பிளே எல்லாம் செய்கிறது 20 மினிட்ஸில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள்.
எவ்வளோ நாளில் தருவீங்க? இப்போ டிஸ்பிளே எல்லாம் செய்கிறதா?
மற்றது computers quick service, yeah, quick service.
அதான் இப்போ எங்களுக்கு தேவை. ஏன்டா ஃபோன் இல்லாமல் ஒரு தடவை இருக்கல தானே இப்போ இந்த காலத்தில் என்ன குயிக் சர்வீஸ் தான் வேணும்.
மற்றது கம்ப்யூட்டர்ஸ்ன்னு சொன்னால் நீங்கள் ஒரு 1.5 2 ஹவர்ஸுக்குள்ளே எடுக்கலாம் கம்ப்யூட்டர் சர்வீஸ்.
கம்ப்யூட்டர் ரெண்டா?
கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் ப்ரோக்ராம், சாஃப்ட்வேர்ஸ் அதுகள் எல்லாம் பிரச்சனை ஃபிக்ஸ் பண்ணி 2 ஹவர்ஸுக்குள்ளே, மேக்ஸிமம் 2 ஹவர்ஸுக்குள்ளே எடுக்கலாம்.
ஓகே,
அப்படி போகுது. மற்றது வந்து இது வந்து ஐபிடிவி பாக்ஸ்ன்றது இப்போ இன்டர்நெட்டுக்குள்ளால டிவி சேனல்ஸ் பார்க்குறது, தமிழ் சேனல்கள் பார்க்குறது.
பாப்போம். இந்த தமிழ் சேனல். ஓகே, எத்தனை சேனல் இருக்குது?
ஸோ இது வந்து எப்படின்னு சொன்னால் இது எல்லா சேனலும் சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 10,000 சேனல்ஸ் வரும்.
10,000.
10,000 சேனல்ஸ் வரும்.
அப்போ தான்
இந்த பாக்ஸ் வந்து பாக்ஸ் தனியாகவே $150 போகுது மார்க்கெட்டில்.
$150.
$50 பாக்ஸ் தனியாக போகுது.
ஆ
ஆனால் நாங்கள் என்ன பிளான் ப்ரொமோஷன் கொடுக்குறோம்னு சொன்னால் இந்த
ம்
பாக்ஸும் 1 இயர் சர்வீஸும் சேர்த்து எடுத்தால் $200 மட்டும்தான்.
இந்த பாக்ஸும்
1 இயர் சர்வீஸும் சேர்த்து $200 மட்டும்தான் வரும்.
ஓகே $200. 1 இயருக்கு பேக்கேஜ் ஒன்றும் போட தேவையில்லை என்ன?
$200 பேக்கேஜ் ஒன்றும் போட தேவையில்ல. ஃபுல்லாகவே உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் ஒர்க் பண்ணணும்.
இப்போ நார்மலாக பேக்கேஜ் போடுறேன்னு சொன்னால் அவ்வளோ வரும் மாதம்?
நார்மலாக நீங்கள் பேக்கேஜ் பண்ணணும்னா அப்படி 150 ரூபா முடியும். இயருக்கு $150, இயருக்கு $150 முடியும்.
இயருக்கு அது போடுறோம், இயருக்கு தான் நீங்கள் போடுறேன் என்ன?
ஸோ அதை நாங்கள் பாக்ஸ் எடுக்கிற ஆட்களுக்கு வந்து நாங்கள் $200 ஃப்ளாட்டாகவே 1 இயர் சர்வீஸோடய கொடுக்குறோம்.
ஆ $200 கொடுப்பீங்க பிளானோட பேக்கேஜோட என்ன?
பிளேனோட அப்படியே கொடுக்குறோம்.
நல்ல லாபமாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கலாம்.
சீப் தான்.
தமிழ் நிறைய பேர் வந்து தமிழ் சீரியல்கள் பார்க்குறாக்கள் என்ன, அவர்களுக்கு ஓகே இருக்குது. என்ன நார்மலாக வந்து கனெக்ட் பண்ணுறதோ?
யா, நீங்கள் நார்மலாக வயர்லெஸில் இல்லாட்டி இன்டர்நெட் கேபிள் அடிச்சு விட்டா வேலை செய்யும், அவ்வளோதான்.
ஆ அவ்வளோதான். அங்கத்தி மாதிரி ஆண்டனாக்கள் ஒன்றும் போட்டு ஒன்றும் இல்லை என்ன?
இல்லை, அது ஒன்றும் தேவையில்லை. இது நார்மலாக ஒர்க் பண்ணும்.
ஓகே, வந்து வாங்கலாம். ஓகே, வேறு ஏதாவது?
இது வந்துன்னா இது கார் டேஷ் கேமரா.
ஓகே.
இது வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் வரும்.
ஆ
முன்னுக்கும் பின்னுக்கும் கேமரா சிஸ்டம் வர்றது. இதில் நீங்கள் 32 GB memory கார்டை போட்டிங்கன்னா நீங்கள் கார் ஸ்டார்ட் பண்ணிக்க ரெக்கார்ட் பண்ண தொடங்கும். கார் ஆஃப் பண்ணிக்க தானே ஆஃப் ஆகும்.
ஓ ஆட்டோமேட்டிக்காகவே ஒர்க் பண்ணும்.
ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெக்கார்ட் பண்ணும். உங்களுக்கு வந்து இதில் ரெக்கார்ட்ஸ் வந்து 2 வீக்ஸ் நிற்கும். லூப் சிஸ்டத்தில் 14 நாளைக்கு ரெக்கார்ட் நிற்கும், ஆட்டோமேட்டிக்காக நிற்கும்.
ஆ 14 நாளுக்கு நிற்கும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சிடுவேன்.
ஏன்னா இப்போ கூடுதல் ஆக்சிடென்ட் நடக்கிற நேரம் போலீஸ்காரன் இப்போ வீடியோஸ் தான் கேட்குறாங்க, ரைட்?
ஏ எவ்வளவு?
கார் டேஷ் கேமரா இது வந்து $30, $30 கொடுத்துருக்குறோம்.
$30. Dashboard camera இதுவும் கூடுதலாக நிறைய பேர் கேர்ள்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமே என்ன?
Dashboard cameras. யா,
ஓகேண்ணா, இப்போ இதை தாண்டி இப்போ இங்கே வந்தால் என்ன நினைப்பேன் நாங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்? இப்போ ஃபோன் சார்ஜர் அது எல்லா ஃபோன் சார்ஜர் எல்லாமே வாங்கிக்கொள்ளும்.
எல்லா ஃபோன் சார்ஜஸும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா
ஓகே, வேறு என்ன இருக்குது உங்கள்கிட்ட? இப்போ டெம்பர் 12 இப்போ ஓட்டலாம் என்ன? கவர், ஃபோன் கவர் எல்லாமே இருக்குண்ணே.
டெம்பர்ஸ், கவர்ஸ், எல்லா அக்சசரிஸும் இருக்குது. ஃபோன் சார்ஜஸ் இருந்தால் எல்லா எந்த ஃபோன் சார்ஜரும் டைப்ஸ், ஐஃபோன் சார்ஜஸ் என்னென்ன, இல்லாட்டி ஆண்ட்ராய்டு இருந்த சார்ஜஸ் என்னென்ன, எல்லாமே $5 தான் போகுது. $5க்கு தான் கொடுத்தாந்துருக்கோம்.
ஆ எல்லாமே சேம் தான்.
எல்லாமே சேம் ப்ரைஸ் தான் போகுது. மற்றபடி கார் ஹோல்டர்ஸில் வந்து எனக்கு சில பேர் கேட்பினும் அந்த வயர்லெஸ் கார் ஹோல்டர்ஸ் வேணும்னு சொல்லி, இந்த வயர்லெஸ் சார்ஜில் இருக்குதுன்னு சொல்லி, அதுவும் எங்கள்கிட்ட இருக்குது.
வயலன்ஸும் இருக்கா? ஓ
வயர்லெஸ் சார்ஜர் கேபிள்ஸ் அதுவும் இருக்குது.
அது பார்ப்போம்.
இது கொஞ்சம் நல்ல வேணாம், இதுவும் நல்ல.
இது கொஞ்சம் நல்லது. யா,
ஆனால் ஐஃபோனுக்கு தானே இது செட் ஆகும் என்ன?
ஐஃபோன்ஸுக்கு செட் ஆகும். இல்லாட்டி ஆண்ட்ராய்டு நீங்கள் கேஸ் போட்டிங்கன்னா, அந்த சார்ஜர் கேஸ் போட்டிங்கன்னா அது ஒர்க் பண்ணும்.
ஏ அது மட்டும் இல்லாமல் இவங்கள்ட்ட வந்து இப்போ லேப்டாப் இருக்குது. இப்போ நீங்கள் வெளியில் போய் ஒரு லேப்டாப் வாங்கணும்னு சொன்னால் சரியான கொஞ்சம் விலை வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ கூடுதலாக இப்போ canada வில் இப்போ புதுசாக வந்தாங்க, இப்போ நீங்கள் படிக்க ஸ்கூலில் இங்கே போய் படிக்கணும்னு சொன்னால் கூட இங்கே வந்து குறைஞ்ச விலைக்கு வந்து லேப்டாப்பும் வந்து வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்ன போதிய அளவு இருக்குது தானே என்ன?
ம், போதிய அளவு இருக்கியா
நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் லேப்டாப் கூட வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இப்போ ஊரில் இருக்கிற ஆட்களுக்கும் இந்த லேப்டாப் எல்லாம் இந்த படிக்கிறதுக்கெல்லாம் தேவைப்படும். இப்போ நீங்கள் குறைந்த விலைக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொன்னால் இப்போ இந்த ஐடெக் மொபைலுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் குறைந்த விலையில் லேப்டாப் கூட வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஃபோனும் $100 வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நிறைய சர்வீஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு என்ன தேவைப்படும், ஃபோன் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சர்வீஸும் உங்கள்கிட்ட செய்யலாம் என்ன?
செய்யலாம். யா, கம்ப்யூட்டர் சம்மந்தமான எந்த ஒரு இதுவும் செய்யலாம், எந்த ஒரு இதுவும்.
ஃபோன் மற்ற கம்ப்யூட்டர் சம்மந்தம் நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இங்கே செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ இதை தாண்டி வேறு ஏதாவது ஆஃபர் ஏதாவது இருக்கா? வேறு ஏதாவது?
இதை பார்த்தீங்கன்னா இது ஸ்மார்ட் வாட்ச். நீங்கள் ஐஃபோன், ஆண்ட்ராய்டு என்னத்துக்கும் எந்த ஃபோனுக்குமே நீங்கள் கனெக்ட் பண்ணலாம்.
இது இந்த லுக் வந்து இப்போ ஆப்பிள் வாட்ச் மாதிரி எனக்கு ஆப்பிள் வாட்ச் மாதிரியே இருக்குமே என்ன?
ஆப்பிள் வாட்ச் மாதிரி தான், அந்த ஆப்பிள் வாட்ச் மாதிரியே வரும்.
ஆப்பிள் வாட்ச் வாங்க கஷ்டமான ஆட்கள் இதை வாங்கலாம்.
இதை வாங்கலாம்.
இது என்ன 40
$49 கொடுக்கும், $50 கொடுக்குறோம்.
$50 வந்து இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கலாம்.
இதுலேயே நீங்கள் ஃபோன் கதைக்கலாம். உங்களுக்கு SMS, text மெசேஜ் வந்தால்
இப்போ ஐ வாட்சில் இருக்கிற எல்லாமே இருக்குது.
எல்லா ஃபங்க்ஷனும் இருக்குது அதில்.
ஆப்பிள் வாட்ச் வாங்கணும்னு சொன்னால் கொஞ்சம் விலை வந்து கூடுதலாக இருக்கும். இது வந்து $50 இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கலாம். வேறு ஏதாவது?
மற்றது இந்த ஐபிடிவி ரிமோட். இந்த ஐபிடிவி ரிமோட்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இது வந்து எல்லா தமிழ் ஐபிடிவி பாக்ஸஸுக்கும் வேலை செய்யும்.
தமிழ் இது எல்லாத்துக்குமே வேலை செய்யும்.
எல்லா பாக்ஸஸுக்கும் வேலை செய்யும். இது நம்ம பார்த்தீங்கன்னா வெளியே $15 விற்கிறது, இதை $5 போகுது.
ஓகே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே அண்ணா சொன்ன விலையும் படி பார்க்க எல்லாமே வந்து விலை சரியான குறைவாக தான் இருக்கு என்ன?
விலை சீப்பாக தான் கொடுத்துருக்கோம்.
அது அப்படின்னா மக்கள் வந்து தேடி வருவார்கள் என்ன? ஆனால் பொருள் வந்து தரமாக இருக்கணும், அதுக்கு ஏற்ற மாதிரி என்ன?
தரமான பொருள். யா,
நீங்கள் வந்து இந்த மஜஸ்டிக் மாலுக்குள்ளே வந்து A5 Unit A5ல இருக்கிற ஐடெக் மொபைலுக்கு வாங்கோ.
unit A5.
வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய பொருட்கள் இருக்குது. ஃபோன் சம்மந்தப்பட்ட மற்றது கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளும் இங்கே வந்து வாங்கலாம் என்ன?
யா, வாங்கலாம்.
மற்ற கேபிள் ஐட்டங்கள் அது எல்லாம் வந்து இப்போ நீங்கள் இங்கே வந்து நார்மலாக விளங்கு தானே ஃபோன் கடைன்னு சொன்னால் என்னென்ன இருக்குமன்றது நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, நாங்கள் இப்போ வந்த வேலை முடிந்து விட்டது. டெம்பர்ட் மொட்டியாச்சு. மற்ற அந்த கடைக்குள்ளே இருக்கிற நிறைய விடயங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ நாங்கள் வெளியில் நிற்கிறோம். இதான் இந்த கடை மஜஸ்டிக் சிட்டி என்று இருக்குது. தமிழர் பல்பொருள் அங்காடி என்று சொல்லியிருக்கு. நிறைய தமிழ் பேரில் வந்து இந்த கடை வந்து உள்ளுக்கு இருக்குது.